ஸோ இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு பலம் பொருந்தியவராக இருக்கும்போது அதற்கு ஈக்குவலா செங்கோட்டையன் களத்துல இறங்கி அந்த மாதிரி அதை பண்ணிட முடியுமான்னு கேட்கிறேன்.
வேலை பார்ப்பார், வேலை பார்ப்பார்.
செந்தில் பாலாஜியுடைய ஒர்க் ஸ்டைல் வேற மாதிரி, செங்கோட்டையனோட ஒர்க் ஸ்டைல் வேற மாதிரி. ஸோ அது அவரை சமாளிக்க முடியுமா செந்தில் பாலாஜி?
யாரு செங்கோட்டையனால முடியும்.
ம்
அவர் தொண்டர்கள்ட்ட தான் போவார்.
பணம் அதெல்லாம் அப்புறம்
செந்தில் பாலாஜி அரசியல் கரன்சி அரசியல்.
அதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு திமுகவில்.
ஆமா,
அதிமுக இருக்கும்போது அதான் பண்ணாரு.
பண்ணாரு.
ம்.
உள்ளாட்சி மன்ற தேர்தலில் எல்லாருக்கும் கொலுசு கொடுத்துட்டார். எனக்கே கவலை, பெண்ணா பிறந்திருந்தா நமக்கு கிடைச்சிருக்குமே. அவர் செய்வார் செந்தில் பாலாஜி, அதெல்லாம் யோசிக்க மாட்டார்.
ம். ம்.
ஆனால் ஸ்டாலினுக்கு நன்மதிப்பையும் பெற்றுட்டார்.
சரி, இது கொலுசு கொடுக்க, இந்த கொலுசு கொடுக்கட்டுமா அப்படின்னு மாதிரி.
குற்றம் சா குற்றம் சாட்டப்பட்ட நிலையிலையும் சிறைச்சாலையில அமைச்சராகவே இருந்தார்.
ம். கோர்ட்டில் போய் சொல்லி வச்சு அப்புறம்
அமைச்சரா இருக்கிறியா
ம்.
இல்லைன்னா ஜெயிலுக்கு போறியா அப்படின்னு தான் உச்ச நீதிமன்றம் போய் கிடி கிடி போட்டால பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தது.
ம்.
இப்போ இப்பவும் செல்வாக்கோட இருக்கார்.
ம்.
இப்போ அண்ணன் ஸ்டாலின் இப்போ போயிருந்தார் ரெண்டு நாள்.
ம்.
பெரிய வரவேற்பு, பெரிய நிகழ்ச்சி எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். அவரும் ஒரு ஒரு வித்தியாசமான ஆள்.
ஆ.
ஒரே நாள் காலையில ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஐம்பத்தி ஏழு இடத்துல என்ன பேச வச்சார்.
ம். ம்.